என் மாமியாருக்கு வந்து வாஷிங் மிஷின் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சுந்தராபுரம் தான், சரிங்களா. போயிட்டு பார்த்தோம். 6500 சொன்னாங்க இந்த ஒனிடா. அப்புறம் வந்து 6500 ஒன்று, ஒன்று 5500. நான் பார்த்தது வந்து ஒனிடா தான். எனக்கு அது வந்து 7 கிலோ பிடிக்கும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி இதே வாங்கியாச்சு. எனக்கு இல்லை, எங்கள் மாமியாருக்கு. ஒரு ஆளுக்கு எதுக்கு ட்ரையரோட வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி வாங்கிட்டோம். அப்புறம் வாங்கிட்டு எல்லாமே சுற்றி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு வாஷிங் மிஷின்லாம். அப்படியே சுற்றி பார்த்தேன், எல்லா ரேட்டும் பார்த்தேன். எல்லாமே 10,000க்கு மேலே தான் இருந்துச்சு. இதெல்லாம் கிளாஸு, இதெல்லாம் 17,000 போட்டிருந்துச்சு. ஆனால் அழகாக இருக்குது பார்க்கறக்கு, மாடர்னாக இருக்குது. ஆனால் 17,000, 17, 18,000 அப்படி காஸ்ட்லியாக இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் அப்படியே ஃப்ரிட்ஜை அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஃப்ரிட்ஜெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே கலர் கலராக இருந்துச்சா, அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து சரி ட்ரெஸ்ஸிங் டேபிள், எனக்கு ரொம்ப நாளாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு ஆசை. சரி போய் பார்க்கலாம் சொல்லிட்டு பார்த்தேன். இது வந்து இது நல்லா இருந்துச்சு. அப்படியே நம்ம டச் பண்ணோம்னா பின்னாடி வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரேட்டெல்லாம் 5000 அப்படி போட்டிருந்தாங்க. ஸ்டார்டிங் ரேட் வந்து 3500லேருந்து இருக்காமா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வாங்கினது இந்த வாஷிங் மிஷின் தான், 5000. அப்படியே சோபாவையும் சுற்றி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.